அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். கடகராசி அன்பர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் அதிபதியும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியுமான அந்த செவ்வாய் பகவான், திரிகோணத்திற்கும் கேந்திராதிபதியுமான அந்த செவ்வாய் பகவான் ஆறாம் பாதகமான ருணருவு சத்ரு ஸ்தானத்துல குரு பகவானுடைய வீட்டுல தனுசு மனையில அமர்ந்து குரு பகவானுடைய பார்வையும் அவருக்கு கிடைக்கிறது. நற்பலன்களை உண்டாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குருமங்கள யோகத்துடன் இந்த மாதத்துல நீங்க நினைத்த காரியங்கள் நடக்கும். உங்களுடைய சிந்தனைகள் நல்லபடியாகவே இருக்கும். பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்னைக்கு இந்த செவ்வாய் பகவான் கலத்திரஸ்தானமான ஏழாம் பாதகத்துல வந்து பயிற்சி ஆகிறார். கலத்திரஸ்தானத்துல அமர்ந்து அவர் கர்ம தொழில் ஸ்தானது பத்தாம் இடத்தை அவருடைய சொந்த வீட்டையே பார்க்கிறார். கூடவே பார்த்தீங்கன்னா உங்க ராசியையும் அவர் பார்க்கிறார். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்துல நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்திலேயோ அல்லது வேலை சார்ந்த விஷயத்திலையோ இது வரைக்கும் ஏதாவது தடங்கல்கள் இருக்கு, நான் நினைச்ச மாதிரி எனக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கல, வேலையே இல்லாம இருக்கன்றவங்களுக்கு, வேலையில தடை தாமதங்கள் இருக்கிறவங்களுக்கும் இந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு வேலை எதிர்பார்த்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கும். ஆனாலுமே கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். என்ன காரணம் அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில்காரகரான அந்த சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கார். அஷ்டமத்து சனி இருக்கும் காரணத்தினால ஒரு குழப்பம் அப்படின்றது சிலருக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். வேலை பளுவும் கொஞ்சம் இருக்கும். அதிகமாக நீங்க உழைக்கிற மாதிரி இருக்கும். என்னதான் நீங்க அதிகமாக உழைச்சாலும் கூட ஏதாவது ஒரு குறை மற்றவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனாலுமே அதையெல்லாம் மனசுல வச்சுக்காம நீங்க உங்க வேலையை மட்டும் எப்பயும் போல கண்டினியூ பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் ரீதியான முயற்சியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் சக்சஸ் உண்டாகும். ஆனா அவசரப்பட்டு மட்டும் வேலையை விட்டுறாதீங்க. வேற வேலை மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு அதன் பிறகு நீங்க இருக்கிற வேலையை விட்டுறது உங்களுக்கு நல்லது. அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் புதிய வேலையை தேட வேண்டாம். ஏன்னா சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து உங்களுடைய இரண்டாம் பாதகமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினாலையும் செவ்வாய் உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினாலையும் கோபம் ஆக்ரோஷம் அப்படின்றது கொஞ்சம் ஜாஸ்தியாவே வரும். அதே மாதிரி தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தினால தனம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே தான் இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிச்சயமாக பண வருமானம் இருக்குமான இருக்கும். ஆனாலுமே அந்த சனி பகவானும் அந்த தனஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தினால உங்களுக்கு பணத்தை கையாளும் விஷயத்துல சற்று கவனமாகவே இருந்துக்கணும். கொடுக்கல் வாங்குந்த சார்ந்த விஷயத்துல சற்று கவனமாகவே இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களையும் ரொம்பவே கவனமாகவே இருந்துக்கணும். மூன்றாம் நபர்களை நம்பி பணத்தை கொடுக்காதீங்க. மற்றவர்களை பேச்சு கேட்டு பணத்தை இன்னொருத்தவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் அவர்கள் பேச்சை கேட்டுட்டு பணத்தை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. அதை அவாய்ட் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. அதே மாதிரி இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம். அப்போது வாக்குஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கின்ற காரணத்தினால சனி பகவான் பார்வைப்படும் இடம் கெடும் அப்படின்றது மாதிரி உங்கள் வாக்குனாலே உங்களுக்கு சில பிரச்சனைகள் தொந்தரவுகள் வரலாம். அதனால் பேசும் பொழுது பேச்சில் நிதானம் தேவைப்படும். யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. எங்கே எதை பேசணுமோ அங்கே அதை மட்டும் பேசிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் பேசும்பொழுது கவனித்து பேசி பாருங்க. தேவையில்லாத பேசுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேச்சு மற்றவங்களால தவறாக புரிஞ்சுக்கப்படலாம். இல்லை சில பிரச்சனைகளை நீங்கள் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால வாக்கு சார்ந்த விஷயத்துல சற்று கவனமாக இருக்கணும். குடும்பத்திலையும் சில சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கிட்ட அனுசரணையால அணுகுமுறையை கடைபிடிக்க பாருங்க. அடுத்த முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். உபஜயஸ்தானத்துல ஞானக்காரகனான அந்த கேது பகவான் இருக்கின்ற காரணத்தினால அதிக உள்ளுணர்வு கொடுக்கும். அப்போ உள் மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லவை இருக்கும். கேதுவினால தூர தேச பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். வெளிநாட்டிலையோ அல்லது வெளி மாநிலத்தையோ அல்லது வெளியூர்லையோ நீங்க வேலை பார்க்குறீங்கன்னா இந்த காலகட்டம் அது சாதகமான அமைப்பு தான். ராகுவும் பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாதகத்துல இருக்கும் காரணத்தினால வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் சிலருக்கு உண்டாகும். அடுத்து சுப தாயார் ஸ்தானமான நான்காம் பாதகத்தை குரு பகவான் பார்க்கிறார். நான்காம் இடம் அப்படின்றது சுபபோகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஸ்தானம், தாய் ஸ்தானம், உடல் நலத்தை சார்ந்த இடம். அப்போ உடல் நலத்துல இது வரைக்கும் இருந்த தொந்தரவுகள், தாய்க்கு இது வரைக்கும் இருந்த உடல்நல தொந்தரவுகள் விலகும். தாயோட இது வரைக்கும் இருந்த மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்களுக்கும் தாய்க்கும் இடையே சண்டை சச்சரவுகள் இருந்ததுன்னா இல்லை பேசாம தனிச்சு இருந்தீங்கன்னா அதெல்லாம் சரியாகும். இனி வரும் காலகட்டத்தில் உங்களுக்கும் தாய்க்கும் உண்டான பாண்டிங் அதிகரிக்கும். தாயோட இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். அதே மாதிரி சுபபோகங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். அதே மாதிரி அசையும் அசையா சொத்து சார்ந்த சேர்க்கை அப்படின்றது இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். ஒரு வீடு வாகனம், வண்டி வாகனம், மனை வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே உகந்த காலகட்டமாக அமையும். அடுத்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. சிலருடைய குழந்தைகளினுடைய உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள், எலும்பு சார்ந்த உபாதைகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால குழந்தைகளுடைய உடல் நலத்துல அக்கறை செலுத்த பாருங்க. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்திலும் ஏதாவது தொந்தரவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால இது மாதிரியான விஷயங்களை நிதானத்தை கடைபிடிப்பது, முடிஞ்ச வரைக்கும் பாக பிரிவினை சார்ந்த விஷயங்கள்ல இப்போ நீங்க செய்யாம இருக்கிறது, அந்த விஷயங்களை போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சூரியனும் இந்த மாத பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியில எட்டுல போய் மறைய போகிறார். அப்போ தந்தை சார்ந்த விஷயத்திலும் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் சற்று கவனமாகவே இருக்கணும். அங்காளி பங்காளி வகையிலும் தந்தை வழியிலும் ஏதாவது சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது சூரியன் எட்டுல மறையும் பொழுது. அடுத்து ருணரோவு சத்ருஸ்தானம், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை கொடுக்கக்கூடிய ஆறாம் பாதகம். இந்த ஆறாம் இடத்தினுடைய அதிபதி குரு பகவான் பத்தாம் பாதகமான கர்ம தொழில் ஸ்தானத்துல இருக்கிறார். கடன், வம்பு, வழக்கு இதன் மாதிரியான விஷயங்களை சற்று கவனமாக இருந்துக்கோங்க. பெரிய முதலீடு சார்ந்த விஷயங்களை சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லது. அஷ்டமத்து சனியும் போயிட்டு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில மன உளைச்சல்கள், மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். அதுலயும் குறிப்பா உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி தசாவோ அல்லது சன புத்தியோ நடக்கிறவங்களுக்கு, சந்திர தசாவோ அல்லது சந்திர புத்தி நடக்கிறவங்களுக்கும், அல்லது சந்திர தசால ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கும், சனி தசால ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு குழப்பத்தையும் மன வலிகளையும் உண்டாக்கும். அதனால இந்த தசா புத்தி நடக்கிறவங்க சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஒரு சிலருக்கு அரசாங்க தேர்வு எழுதி அரசாங்க வேலை போகிறதுக்கான ஒரு அமைப்புகள் உண்டாகும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாக இருக்கும். லாபஸ்தானமான பதினோராம் பாதகம், அந்த லாபஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் ருணனுரு சத்ருஸ்தானமான ஆறாம் பாதகத்தில் அமர்ந்து குரு பகவானுடைய பார்வையும் பெற்றிருக்கும் காரணத்தினால லாபங்கள் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு கௌரவ பதவிகளும் கிடைக்கும். கலைத்துறையில இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அழகு சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டுத்தொழில் செய்யறவங்களுக்கு கூட்டாளிகள் மூலமாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகும். இதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பேச்சு சார்ந்த விஷயங்களை சற்று கவனமாக இருக்க பாருங்க. கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களையும் சற்று கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய ரகசியங்களை முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு சொல்லாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட ஓப்பனா சொல்லாதீங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் சிவாலயம் சென்று சிவபெருமான் தரிசனம் செய்வதன் மூலமாக குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம்.